அதனால தான் அம்மாவுக்கு பின்னாடி பெருசாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஆ, பெண்களோட இயல்பே அதுதான். சரியா? அதனால் பெண்களோட உடல் உறுப்புகளை வச்சு கேவலப்படுத்தாதீங்க. சரிங்களா? நம்ம அம்மாவும் பொண்ணு தான், நம்ம அக்கா தங்கச்சியும் பொண்ணு தான், நம்ம பெக்கிற நம்மளுக்கு பிறக்கிற குழந்தையும் பெண் குழந்தை தான் சொல்லி பெண்களை வந்து கொஞ்சமாவது மதிக்க கற்றுக்குங்க. சரியா? பெண்களை வந்து கொஞ்சமாவது வந்து பெண்கள் இல்லைன்னா நீங்களாம் இல்லை தெரியுமா? ம். பெண்கள் இல்லைன்னா நீங்கள்லாம் இல்லை. ம். ஹைட் பண்ணுறான்டா. இல்லைடா தம்பி, இல்லைடா தம்பி. சரியா? உண்மையிலே உண்மையை ஓப்பனாக சொல்லட்டுமா? பெண்களை வந்து கொச்சப்படுத்துகிறவெல்லாம் நல்ல தாய்க்கு பிறந்தவனே கிடையாது. பெண்களோட உடல் உறுப்புகளை எவன் ஒரு